அன்பர்களே, ஏற்கனவே நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த பதிவு பாகம் 2வாக போடுறேன். சர்வ ஜன வசிய ரசமணியை பற்றி நம்ம தெளிவாக பார்த்து எதிரி தொல்லையிலிருந்து நீங்கள் மற்றும் பல பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளிவர வேண்டும் என்பதற்காக இந்த பதிவை நான் போட்டிருக்கேன். இதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள் அன்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம தெளிவாக பார்ப்போம் அன்பர்களே. அன்பர்களே, ரசமணி என்பது ஒரு அற்புதமான ஒரு ரகசியமாக சித்தர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்ததாகும். இந்த ரசமணியை நாம் அணிந்து கொண்டால் எதிரி தொல்லையே இருக்காது. மற்றும் குழந்தைகள் ஸ்கூலில் பாடங்களில் நல்லா படிப்பார்கள். மற்றும் நம்ம ஒரு எடுத்த காரியத்துக்கு ஒரு காரியத்துக்கு போறோம்னா அந்த காரியம் உடனடியாக வெற்றி கிடைக்கும். இது நாங்கள் பல பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்டதாகும். இது நிறைய பேர் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, உடலில் இருக்கும் நோய்களையும் தீர்க்கும், உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும் அப்பேற்பட்ட இந்த ரசமணி சர்வ ஜனவசிய ரசமணி அவ்வளவு அற்புதமான ரசமணியாகும். நீங்கள் இப்போ ஒரு முறை பயன்படுத்தினால் அப்போதுதான் உங்களுக்கு தெரியும். பல பேர்கள் வெற்றி கண்ட ஒரு இந்த சர்வ ஜனவசிய ரசமணியை வாங்கியிருக்கிறார்கள். நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கள் நண்பர்களே. இன்னும் ஏராளமான
பல ஆயிரக்கணக்கான பேர் இதை வாங்கி அணிந்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்தும் கொண்டனர். குலதெய்வம் வீட்டில் இல்லைம்பாங்க, குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வராதும்பாங்க. ஏன் வராது? இந்த ரசமணியை வையுங்க, அவ்வளவு அற்புத சக்திகள் நிறைந்து உங்களுடைய வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி போய் நல்ல சக்தி வரும். நீங்கள் அணிஞ்சிட்டிங்கன்னா உங்கள் கூட எப்பவுமே கெட்ட சக்தி உங்களை அணுகாது, நல்ல சக்தி மட்டும்தான் இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் சித்தர்கள் இதைய வச்சு பல ஜாலங்கள் பண்ணியிருக்காங்க. என்ன இப்போதைக்கு அது நான் அது வந்து சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு பார்க்கவும் வேணாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்காக நீங்கள் எத்தனையோ மாந்திரிகை செஞ்சுருப்பீங்க, சிலது பழிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இதை அணிஞ்சு மட்டும் நீங்கள் பாருங்கள், அவ்வளவு அற்புதமாக உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷம். குடும்பத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் வெளியே சொல்ல முடியாமல். அதே போல் நீங்கள் வேலை செய்கிற தொழில் செய்கிற ஸ்தாபனத்துலேயும் அத்தனை பிரச்சனைகளும் இருக்குது. என்ன சிலதைத்தான் சொல்ல முடியும், சிலதை சொல்ல முடியாது யார்கிட்டையும். ஆனால் இந்த ரசமணியை வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு காரியத்தை நினைக்கும் போது உங்களுக்கு வெற்றி தானாக தேடி வரும். பல ஆயிரக்கணக்கான பேர்கள் வாங்கி வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். நீங்களும் தேவைப்படுவோர் குறைந்த செலவில் வாங்கலாம். இது அதிக விலையெல்லாம் இல்லை. குறைந்த செலவில் வாங்கி நீங்கள் நிறைந்த பலனை அடையலாம். அதுபோக என்ன பிரச்சனையாக்கு வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து நன்மைக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணீங்கன்னா நன்மை நல்லதே நடக்கும், நடந்துட்டு இருக்குது. வீட்டில் ஏவல் பில்லி சூனியம் அனைத்துக்கும் நீங்கள் இதை வாங்கி உங்கள் வீட்டில் பீரோவில் வைக்கலாம், பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் கழுத்தில் வச்சுக்கலாம். கழுத்தில் கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய எடுத்த காரியம் எடுத்த உடனே முடிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு அவங்க கூப்பிட்டு எங்ககிட்ட சொல்லுவாங்க, சாமி நல்லா இருக்கும், இன்றைக்கி இதை வாங்கி நாங்கள் நல்லா பயன்படுத்தினோம், அதே போல் எங்களுக்கு நல்லா பயனை கொடுக்குது அப்படின்னு எத்தனையோ பேர் சொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த வீடியோ உங்களுக்கு
அன்பர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலயத்தில் கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், என்ன வசியமாக இருந்தாலும் மூலிகை மூலம், வேர்கள் மூலமாகவும் உங்களுக்கு தாயத்து மூலமாகவும் அனைத்து பிரச்சனை, வியாபார வசியம் மற்றும் தொழிலில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது தடைகள் நீங்க ஜாதகம் பார்த்து உங்களுக்கு துல்லியமாக பலன் சொல்லப்படும், கூறப்படும். அனைத்து பிரச்சனைகளும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அனைத்து பிரச்சனைகளுக்கும் நீங்கள் கிருஷ்ணா மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளவும். ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் விளக்க, உங்களுக்கு செவ்வாய் தோஷம் விளக்க மற்றும் உங்களுடைய திருமண தடை நீக்கி திருமணம் நடைபெறுவதற்காக உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளுக்கும் கிருஷ்ணா ஸ்கிரீனில் கொடுத்துள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கிருஷ்ணா மந்திராலயம்.
போன வாரத்தில் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதே வீடியோ நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். அதையை பார்த்துட்டு இதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்து முழுசாக பார்த்துட்டு உங்களுடைய கிரகங்கள் தோஷங்கள் இப்போ ஏழரை சனி நடக்குதும்பாங்க, நீங்கள் இதை அணிஞ்சிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே போல் ராகு கேது தசை ஓடுறவங்களுக்கும் செவ்வாய் தசை ஓடுறவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது.
அன்பர்களே, எந்த தசா காலத்திலும் கிரகங்கள் மாற்றங்கள் உங்களை ஒன்றும் செய்யாது. நற்பார்வையே உங்கள் மீது படும். நீங்கள் இந்த வீடியோவை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.